உயர்கல்வித்துறையினுடைய வளர்ச்சியில் முட்டுக்கட்டையாக செயல்படுகிற கவர்னர் போக்கு மாணவர் நலனுக்கு எதிர்ப்பாக இருக்கிறது. முறையாக துணைவேந்தர் நியமிக்கப்பட்டு பல்கலைக்கழகங்கள் செயல்பட்டால் குற்றங்குறைகள் தவிர்க்கப்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே மாணவர்கள் நலன் குறித்து, வளர்ச்சி குறித்து அக்கறையுள்ள முதல்வர் தமிழகத்தை ஆளுகிற போது எதிர்க்கட்சிகள் அதை அரசியலாக்கி குற்றம் குறை சொல்லி பார்க்கிறார்கள். மாணவர்கள் நலனில் அக்கறை கொண்ட உயர்கல்வித்துறையினுடைய செயல்பாட்டில் எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்ய வேண்டாம். மாணவருடைய வளர்ச்சிக்கு அல்லும் பகலும் பணியாற்றுகிற முதலமைச்சர், இந்தியாவில் இருக்கிற ஆய்வு மாணவர்கள், ஆராய்ச்சி மாணவர்கள், PhD முனைவர் பட்டத்தில் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் முனைவர் பட்டம் பெற்ற மாணவர்கள் அதிகம் என்ற தகவல்கள், தரவுகள் வந்திருக்கிறது. எனவே பொய் பிரச்சாரம் தமிழகத்தில் ஈடுபடாது. உயர்கல்வித்துறை தமிழகத்தில் உச்சநிலையை அடைய முதலமைச்சர் எங்களுக்கு பல்வேறு அறிவுரைகளை வழங்கியிருக்கிறார். அதை செயல்படுத்துவோம்.